அப்படின்னாங்க. அந்த காலம் அப்படி இருக்கும் போது எல்லாம் சொன்னவரு வள்ளி இப்படி அழகா இருப்பான்னு சொல்லலையம்மா, ரொம்ப அழகா, ரொம்ப அழகா இருப்பாங்க இல்லம்மா?
சரி. ஆமா ஆமா, வேணும்ல, காரியம் சாதிக்கணும்ல. அழகு எங்க இருக்கோ ஆபத்து கூடவே இருக்கும். அழகிருந்தும் ஆபத்து இல்லாத ஒரு இடம் உண்டுன்னா முருகனுடைய திருவடிதான்.
ஆமா
அவன் அழகன், அவனால் ஆபத்து இல்லாத அழகன்.
ஆமா ஆமா,
ஆமா, அதனால அந்த அழகனுக்கு அழகு சேர்ப்பதற்காக அலங்காரம் பண்ணி கந்தர் அலங்காரம் பாடினாங்க.
அதை கூட விடுமா.
வேற என்ன?
அருமையா பாடினையா வேலை பத்தி. முருகன் தனிவேல் முனினம் குரியன் அருள்கொண் தரியார் அறியும் தரமோ. முருகன் வேலை நிர்ணயம் பண்ண எவனாலே முடியாதா?
ஆமா,
முருகன் தனிவேல் முனினம் குரியன் அருள்கொண்டடியார் அறியும் தரமோ. அருவென்று ஊர்வென்று உளதென்று இளதென்று ஒளியென்று இருளென்று என நின்றதுவே. பண்ண அருமைக்கு அந்த கதையா இருக்கட்டும். என் மான தேடி
திருமுருகாற்றுப்படையில கூட பாடியிருக்காரு. குன்றம் எரித்ததும் குன்றப்போர் செய்ததும் அன்று அங்கு அமரர் அடித்ததும் இன்றென்ன கைவிடாதென்றதும் பொதுப்பில் காத்ததும் மெய்விடாத என் வீரன் கைவேல்னு பாடணும்னு தானே வேற
துள்ளி வருகிறேன் அப்படின்னா மாப்பிள்ள அஞ்சரை எப்படிங்க மான தேடி
ஆ.
ஊத்த குழியிலே மண்ணை எடுத்து. ஆமா மாப்பிள்ள, சிந்து பைரவி ராகம் ஏய் அருமையா. சகம பதம பமகா பாமகம பமகா. பிள்ளான மூணாம் பால்ல சின்ன மாமியை கேட்பா சிவாஜி கிட்ட, உங்க நாயத்துல சத்தம் வருதா?
ம். ஆ.
என்ன, யாரை பார்த்தாலும் மாமியாரு மாப்பிள்ளை மச்சான் எல்லாருமே சொந்தக்காரவங்க உங்களுக்கு.
உண்மைதாமா? சத்தியமா? ஆத்தா சத்தியமா? அப்ப வாசிப்பான். சகம பதம பமகா பாமகம பமகா. அதி இதுவே அதே சத்தம்பா. சிந்து பைரவி ராகம், ராகத்திலே பெரிய ராகம். என்ன மாப்பிள்ள பெரிய பாம்பா யாரு பாம்பாடிச்சுட்டு ஊத்த குழியிலே மண்ணை எடுத்து உதிரம் பாலிலே உண்டை சேர்த்து வாய்த்த குயவனார் பொன்னும் பாண்டும் வரையோட்டுக்கு ஆகாது என்று ஆடு பாண்டு.
ஆ.
தத்துவம் அந்த மாதிரி எவனும் சொல்லல. இல்ல படியேறி முருகனை பார்க்க போனா பாம்பா மாதிரி பார்த்தவன்.
ஆ.
அந்தரத்தில் சென்று வேர் பிடுங்கி அறிவினம் ஞானத்தால் உண்டை சேர்த்து இந்த மருந்தை உண்டீராகில் இனி பிறப்பு இல்லை என்று ஆடு பாம்பு. ஈஸ்வரன் எதுக்கு உட்கார வச்சு தத்துவம் பண்ணி ஆளுதான் தத்துவம் சொல்லுவேன். நீ பெரிய மாமியா பண்ண தெரியுமாம்மா?
யாரு தெரியல.
பெரிய மாமியில வச்சிருக்கியா?
அப்புறம் பெரிய மாமையும் சின்ன மாமாயும் மச்சான் மாமா எனக்கு என்ன தெரியும்?
அவதான் கே பி சுந்தராம்பா.
ஆ அப்படியா, சரி சரி.
மருமகனே ராஜா முகமதுன்னா ஒன்றானவள் உருவில் இரண்டானவள் உருவான செந்தமிழ் மூன்றானவள் நன்கான வேதத்தில் நான்கானவள் நமச்சிவாய என ஐந்தானவள்.
அதனால மாமியாரா
என்ன மாமியா பண்ண தெரியுமா?
ஏத்தில்லாம அந்த மாதிரி இங்க வர பாட்டு மாதிரி கேட்ட ஓசை போடுது. மலையில் ஏறி அந்தரனுக்கு கரையோடு தேடி எடுத்து வீசி கப்பலையும் நடந்து அந்த ராகத்துல கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து கொடக நாடு தண்ணியை விட்டு
கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து கொடகு நாடு தண்ணியை விட்டு
சேர்த்து சேர்த்து செஞ்சதந்த மானே மானையில மானையில தேனே எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா,
ஏத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா.
எத்தனையோ மான்கள் உண்டு கண்ணம்மா, அது அத்தனையும் எந்த மானாகுமா? பதில் சொல்லம்மா. தந்தானே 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 குயிலே.
ஏறுந்தானே ஏறுந்தானே
மூக்கு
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 மூக்கு மாமுகு மாமுகு.
மானு மூக்கு மூக்காது Iyengar bake, Iyengar bakery cake, Iyengar bakery cake.
சரி இல்லையா? ஐய கடிச்சு கடிச்சு வச்சு போடாதீங்க மூக்க, கேக்குன்னு கடிச்சு போடாதீங்க. ஐயப்பா,
மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு,
கேரளா போனாரா?
மூக்கு செஞ்ச மண்ணு இது மூணாறு.
அந்த கண்ணு செஞ்ச மண்ணு அது குன்னூறு,
மாடு
ஓ
காது காது செஞ்ச மண்ணு நம்ம மேலூரு, உதடு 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 செஞ்ச மண்ணு அது ஏழூரு, கருப்பு கூந்தல் செஞ்சது காரியவத்தி மண்ணுங்க,
ஏழூரு மதுரை கருப்பு கூந்தல் செஞ்சது காரியவட்டி மண்ணுங்க.
தங்க கல்வி செஞ்சது குருணகுல மண்ணுங்க,
கட்டி செஞ்சது குருந்து போல மண்ணுங்க.
வாயழகு செஞ்சது உடையாரேந்தல் மண்ணுங்க,
வயலி செஞ்சது உள்ள போல மண்ணுங்க.
உடையாரேந்தல் மண்ணுங்க,
யாரங்கள் மண்ணுங்க.
பல்லழகு செஞ்சது புளிய புளியூரான மண்ணுங்க,
பல்லழகி செஞ்சது புளிய போல மண்ணுங்க.
புளியூரான மண்ணுங்க. நெற்றி செய்யும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தவங்க எங்க இருக்கா?
இங்கே
நரிக்குடியில மண்ணை எடுத்து நெத்தி செஞ்சான் பாருங்க. திண்டுக்கல்லு மண் எடுத்தான் தோளுக்கு, திண்டுக்கல்லு மண் எடுத்தான், நம்ம அருப்பு கோட்டை மண் எடுத்தான் கணத்துக்கு, அருப்பு கோட்டை மண் எடுத்தான் கணத்துக்கு, குருந்தகுல மண்ணெடுத்தா இடுப்புக்கு, குருந்த கூட மண்ணெடுத்தா இடுப்புக்கு, கொய்யா கூட மண்ணெடுத்தா வயிற்றுக்கு, கொய்யா கூட மண்ணெடுத்தா வயிற்றுக்கு.
மண்ணெடுத்தான் தோளுக்கு.
குலசேகர நல்லூரிலே மண்ணெடுத்தான் காதுக்கு,
குலசேகர நல்லூரிலே மண்ணெடுத்தான் காலுக்கு,
கந்த கஞ்சப்பட்டி மண்ணெடுத்தான் தோளுக்கு, விருது நகரிலே மண்ணெடுத்தான் விரலுக்கு.
விருது நகரிலே மண்ணெடுத்தான் விரலுக்கு.
குறிச்சியிலே மண்ணெடுத்தான் அகத்துக்கு, ஒரு மண் எடுத்து உருவம் செஞ்சாமானுக்கு, ஏ ஆத்திப்பட்டியிலே மண்ணை எடுத்து உசுறு வந்தான் கண்ணுக்கு. அப்படி மானே குடிக்கவா?
என்ன ஊரை இருக்கிற ஊரை பூரா சுத்தி காட்டிட்டீங்களே. அருப்புக்கோட்டை, விருதுநகர், நரிக்குடின்னு ஒரு ஊரை விடலையே, கடைசியில கொண்டு வந்து இங்க நிறுத்திட்டீங்க.
ஒரு வீடு விடலையா? எல்லா ஊரும் போயிருக்கேன்.
இவ்வளவு உயிர் இவ்வளவு சிரமப்பட்டு உயிர் கொடுத்த மானு இங்க வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு ஏது சொல்லுங்க? இல்லையா? எந்த பார்வையை எடுத்து பார்த்தா எது எப்படி தெரியும் இருக்கு?
மான் இல்லையா?
ஞானியர்கள் பார்வைக்கு மனிதர்கள் எல்லாம் பைத்தியம், உண்மைதானே?
ஆமாமா.
ஞானம் படைச்சவன் பார்வைக்கெல்லாம் இவங்க எல்லாம் பைத்தியம்வாங்க. ஏன்னா எல்லாரும் நம்ம தான் பைத்தியம் சொல்லணும் நம்மள. ஏன்?
ஒரு மனுஷன் போனான், சாமியார் உட்கார்ந்து இருந்தார்.
ஆமா
இந்த நாய் போகுதுன்னார். இன்னொரு மனுஷன் போனான், இந்த பன்னி போகுதுன்னா.
ஆமா, கழுத போகுதுன்னு
இன்னொரு மனுஷன் போனான், இந்த கழுதை போகுதுன்னா. இன்னொரு மனுஷன் போனான், எருமை போகுது அப்படின்னா. கடைசி அருட்பிரகாச ஜோதி ராமலிங்க வள்ளலார் போனார்.
ராமலிங்க அடிகளார் போனாரு.
இந்த மனுஷன் போறான்.
ஏன் அவர் கண்ணுக்கு அவர் தான் மனிதனா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா எந்தெந்த பார்வை எடுத்து பார்த்தா எப்படின்னு இருக்கு. நமக்கெல்லாம் கிறுக்கு. ஏன்னா எதன் மேலையாவது தேடிக்கிட்டே இருக்கோம். பணத்தை தேடுறோம், பதவியை தேடுறோம், பொருளை தேடுறோம். எது மேலையாவது பற்றோடு இருக்கிறவங்க தான் கிறுக்கு. ஞானத்தின் பார்வையில மனிதனுடைய வாழ்க்கை கிறுக்கு. மனித பார்வையில ஞானியெல்லாம் கிறுக்குவாரு, கிறுக்கா அப்படி தெரியுதாருவாங்க இல்லையா?
மனுஷன் மனுஷனை காப்பாற்றுவான்.
ஆஹ்
ஆனா ஓரறிவு தாவரம் எது? தாவரம் ஓரறிவு. வாடிய பயிரை கண்ட போதும் வாடினேன்னா இல்லையா?
மனம் வாடுகின்ற. ஆமா, தனக்கு கீழே இருக்கிற அறிவையும் காக்கக்கூடிய மனம் இருக்குன்னு அதற்கு தான் ஜீவகாருண்யம்னு பேர் வச்சாங்க.
எவ்வளவு பெரிய மனசு.
எல்லா உயிர்கள் மேல அன்பு ஒண்ணுதே, எங்க வைக்கிறோன்றதை பொறுத்து மாறும் இல்லையா? ஒரு குரு மேல வச்சோம்னா அது பேரு குரு மரியாதை, குரு பக்தின்னு சொல்லலாம். எல்லா உயிர்கள் மீது வச்சோம்னா ஜீவகாருண்யம்னு சொல்லலாம். நம்மளை விட எளிமையா இருக்கக்கூடிய மேல வச்சோம்னா இரக்கம்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா, பொண்டாட்டி மேல வச்சா காதல்ங்கிறான்.
இல்ல ஆமா, உடம்புல ஏதாவது ஊனமுற்றவங்க மேல வச்சோம்னா கருணை அப்படின்னா, ஒரு எஜமான் மேல ஒரு தொழிலாளி வச்சா அப்படின்னா விசுவாசம்னு பேரு.
ஆமா
இந்த நாட்டின் மீது நமது மொழியின் மீது வைத்தோம்னா அபிமானம்னு பேரு, தேசாபிமானம்.
அம்மா, இவ்வளவு தெரிஞ்ச புள்ள மான இருக்கிற தெரியாம இருக்கே.
ஆமா, இவளெல்லாம் தெரிஞ்சனால மான் இல்லைன்ற உண்மை தெரியுது.
இருக்குமா?
இல்ல, உண்மை கசக்கத்தான் செய்யும்.
வச்சுக்கிட்டு இல்லைங்க, வச்சுக்கிட்டு இல்லைங்க.
வச்சுக்கிட்டு இல்லைன்ற அவசியம் கிடையாது.
இருக்கு இருக்கு இருக்கு.
எதையுமே மறைக்க முடியாது, மறைஞ்சு வேணா இருக்கலாம். அதனால ஐந்தொழிலுக்கு அதிபதியா இருக்கிற அவனால மட்டும்தான் அதெல்லாம் மறைக்க முடியும்.
அதாவது ஐந்தொழில்னா படைத்தல், காத்தல், மறை, அழித்தல், மறைத்தல், மறைத்தல் அருளல்.
நம்மளால முடியுமா? காத்தல், அருளல், படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல். சரி.
இதை வடநாட்டை எப்படி சொல்லுவாங்க? சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரவம், அனுகிரகம் அப்படிமா. இது சமஸ்கிருதத்துல.
ஆமா,
அப்படின்னு மறைத்தொழில வச்சிருக்கான். அது சரிமா?
இந்த அவனுடைய திருமேனிலே எல்லாம் தெரிஞ்சிருது.
இப்ப என்னை மாதிரி மூணு வயசு பையன் இருந்தேன்.
சொல்லுங்க, உங்களுக்கு மூணு வயசா?
பால் குடி மறக்காத பச்சை குழந்தைமா நானு.
சிவ சிவா, கொடுமை. பால் குடி மறக்கல.
வேணா மதனை கேட்டு பாரு, நம்ம கிடாயிருக்க முருகனை கேட்டு பாரு, சிங்கத்துறை கேட்டு பாரு.
இவர் மூணு வயசா பிறகு இல்ல, நீங்க நீங்க இருக்கிறதுலே சின்ன சிறியவர் தான், யார் இல்லைன்னா
தமிழ்நாட்டில் நல்ல சின்ன பையன் என்ன மாப்பிள்ள?
இல்ல உலகத்திலே நீங்க தான் சின்ன பிள்ளை வச்சுக்கோங்களேன்.
ஆமா, அந்த அப்பயும் ஒருத்தர் இருந்தான், சிவபாத இருதயர்.
யார் அவரு? ஆமா தெரிஞ்சு போச்சு யாருன்னு.
நம்ம சீர்காழி இருக்குல்ல, என் மாமே சீர்காழி கோவிந்தராஜன், அவர் ஊர்ல என்னை வளர்த்த ஐயரை சீர்காழி கோவிந்தராஜன் மாமாம்பாரு.
ஆமா ஆமா, உங்க மாமனா? கொடுமையான.
நான் சீர்காழி கோவிந்தராஜன் மாமேன். அவர் ஊர்ல ஒரு பெரிய சிவன் கோயில், அவர் ஐயா அப்படின்னு.
அப்ப டி எம் சவுந்தரராஜன் என்னன்னு சொல்லுவீங்க? சரி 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 சரி.
என்னையும் அவர் ஐயாம்பார், அவர் நான் ஐயாம்பேன்.
ஆ
சி எச் ராமே மாமேம்பேன்.
சரி வாங்க, சீர்காழிக்கு வாங்க.
திருச்சி லோகநாதன் சித்தப்பாம்பேன்.
அந்த ஞான சம்பந்தர் கிட்ட வாங்க.
நான் ஞானம் வந்துவேன். பையன் குளக்கரை நிப்பாட்டிட்டு உள்ள போய் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சியா.
தண்ணீருக்குள்ள இறங்கி
என்ன ஜெபம்? ருத்ர ஜெபம். தண்ணியில மூச்சடக்கி ஈஸ்வரன் வணங்குறது. ஓம் சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய ஓம்.
பஞ்சாட்சரம்
பஞ்சாட்சரம் பஞ்சாட்சரமா சொல்றேன். ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சின்ன பையன் என்ன மாதிரி இருக்கேன் பாக்குறான்.
சும்மா
வெயில் ஏறுது, அம்மா அப்பாவை காணாம தண்ணிக்குள்ள போனவன காணாம, அத்தாடி பசி ஏறுது, பசிக்குது. கோபுரத்தை பாக்குறேன், அம்மா உட்கார்ந்துருக்கா. பராசக்தி மாரியம்மா, அம்மா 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 அப்படின்னா
குழந்தை பார்த்து அழுகாம கோபுரத்தை பார்த்து அழறான்.
அம்மா அம்மா இறங்கிட்டா. அவன் பண்ண புண்ணிய புண்ணியம் பண்ணணும் தான் எனக்கு கிடைக்கும்.
ஆமா, பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஏந்த பிறான்னாங்க.
புண்ணியம் பண்ணணும் தான் கிடைக்கும்.
ஆமா,
அம்மா வந்துட்டா. வாடா என் தங்க மகனு, தூக்கி மடியில உட்கார வச்சு ஞானப்பால் கொடுத்தாராம். இந்த ஞானப்பால் குடிச்சான்ல பெரிய ஞானி ஆயிட்டா, பயங்கரமான கவிராயிட்டா, கவிராயன் ஆயிட்டா. உங்க தாத்தா மாதிரி சேதுராமதாசன் மாதிரி, ஆமாம்மா அவர் மாதிரி கவி போட முடியும்.
தோளுடைய செவியன் பாடிருங்க அப்படியே ஒரு ராகத்துல பாடுங்க.
மாப்பிள்ள ஒரு அஞ்சரை வை. உடனே பாடினா, தோடுடைய செவியல் விடையேறிவோ துவென்மதி சூடி காடுடைய சுடலை படுபூசியில் உள்ளங்கவர் கள்வல். என்ன ராகம்? கம்பீர நாட்டை ஓதுவார என்ன சொல்லுவாங்க? நட்டபாடை பொன் அப்படிம்பாங்க. சப்பமப்பா மகமப்பமா கமப கமக சகா சகா கணபதியே வருவாய் அருள்வாய். அவரே அண்ணாமலையில பண்ணார்ல, திருவண்ணாமலையில உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணார்ந்தன பெருமாமணி திருமாமணி திகழே, திருமாமணி திகழே பாடிட்டார். ஆனா மதுரையில் மட்டும் என்ன பண்ணாரு? பூபாலம் பண்ணார். பூபாலம் புறநீர்மை பண்ண மங்கையர்க்கரசி வளவர் கோட்பாவை வரிவழக்கை மடு மாணி பங்கையர் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவே, பணி செய்து நாள்தோறும் பரவே பொங்கழுருவன் போதநாயகனால் வேதம் பொருள்களும் அருளி அங்கையர்க்கணி தன்னோடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே, ஆலவாயாவதும் இதுவே. உண்மை உண்மை இருக்கா?
மான் இருக்குல்ல, அதெல்லாம் பேச்சுலங்க. இந்த சொன்னியில தேவாரத்தை பண்ணோட அப்படியே இசை ஒவ்வொரு ராகத்திலையும் மனசு அப்படியே ஒண்ணும் இல்லாம ஏதோ பண்ணிருச்சு.
உண்மை இருக்கு, ஒரு உண்மை இருக்கு.
அதனால மானை கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன்.
இந்த உண்மை பாருங்க.
என்னங்க?
மதுரைக்கு அன்னைக்கு பேர் என்ன பேரு? ஆலவாய்.
திரு ஆலவாய் முதல்
அம்மா மீனாட்சி பேரு அங்கையர்க்கண்ணி.
அங்கையர்கண்ணி.
மாறி இப்ப மாறிடுச்சு.
ஆமா, நிறைய பேர் இருக்கு.
மாறிடுச்சு.
அம்பாளுக்கு நிறைய பேர் இருக்கு. சியாமலா தேவின்னு ஒரு பெயர் உண்டு. ஆமா, சியாமளம்னா ஆமா வடநாட்டு பேர்.
சியாமளம்னா வட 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 பேரு, வடநாட்டு பேரு. கருநீலம், கருநீலம் நங்கை.
ஆஹ் அந்த ஆக அம்பாள் வந்து திருநீர் அணிந்து உடல் முழுதும் சிவனை பூஜித்த பக்தையாக இருந்தவள் ஒரு காலத்துல. இன்னைக்கு வந்து அவனுக்கு மனைவியாக மாறி மதுரையினுடைய அரசியாக இருக்கா. இருக்கட்டும்.
நாகப்பட்டினத்துல ஒரு அம்மா இருக்கார்ல, நாகப்பட்டினத்துல நீலாயதாட்சி, மதுரையில் மீனாட்சி, காசில விசாலாட்சி, காஞ்சிபுரத்துல காமாட்சி.
எங்க ஆஹ் ஆஹ் ஆட்சினாலே கண்ணு விழின்னு தான் பொருள், பார்வை.
ஆனா அந்த அம்மா தமிழ் பேர் தெரியுமா?
என்ன?
கருந்தல கண்ணி.
ஆஹ்
நீலாய காட்சி மாறிடுச்சு.
உம் அதெல்லாம் இருக்கட்டும்.
மான் இருக்கு.
அது இவ்வளவு தெரிஞ்சிருக்கு, ஊர் உலகமே தெரிஞ்சு வச்சுட்டு இப்ப ஒரு மான் இல்லைன்ற உண்மை தெரியலையே.
இந்த மான்
கேட்டாரா இங்கே எதை பார்த்தாரா? எதையோ நினைச்சு கதையே படிச்சாரா? ஆம்பளைக்கு பேர் எடுத்துட்டாரு, இவரு பொம்பளைங்க போல பொறுக்கிறாரு. போங்கையா போங்கையா அட போங்கையா. இல்லாத ஒரு மானை இருக்கின்றார், பொல்லாப்பின் மீது இவர் சாய்க்கிறார். இல்லாத ஒரு மானை இருக்கின்றார், பொல்லாப்பின் மீது இவர் சாய்க்கிறார். வரவில்லையே வழி இல்லையே, வரவில்லையே வழி இல்லையே, வந்ததும் போகிங்கே தடம் இல்லையே.
வரவில்லை வழியில்லையே.
வந்தா பொறுப்போங்க பொறுமையா.
வேட வேட
வாங்க, இருக்கட்டும். மான்குட்டியை பார்த்ததாக சொல்றது உண்மை அப்படின்னா நீங்க சொல்ற அதே இசையின் வடிவில மான்குட்டி எப்படி இருக்கும், அந்த மான்குட்டியினுடைய அங்க அடையாள லட்சணங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத எடுத்து தெளிவுபடுத்துங்க.
சொல்றேன்.
சொல்லுங்க.
திண்டுக்கல் அபிராமி கோயில கூப்பிடுறாங்க. மாமா கடைசி வரைக்கும் தேவாரம் ஓதிக்கிட்டே இருக்காங்கிறாங்க.
ஓத வேண்டியதானே, நல்ல விஷயம் தானே?
நாங்க சோறு சோறு போடுவாங்கிறாங்க. வடலூர்ல கூப்பிடுறாங்க. உங்க மாதிரி சிலர் பாட முடியாது அப்படின்ட்டு நம்ம மருதமலையில கூப்பிடுறாங்க.
சொல்லுங்க, மேடை மேடைக்கு அதான் ஓதுறேன் அப்படின்னு.
திருப்பூர் பாடுங்கிறாங்க.
என்னது இது?
நானும் கொஞ்சம் ஆடிட்டு வரேன்.
வாங்க வாங்க.
ஏ சகரிகமா பதனீசா சனிதப்ப மகாரிசா பைரவி தாயே மாரியம்மா வரம் தந்து வாழ்த்திட உன்னடி பணிந்தேன் அம்மா, எங்களை காப்பாற்று அம்மா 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 மாரியம்மா அம்மா அம்மா. காயாத கானகத்தே நின்றுலாவும் காரிகையே,
காயாத கானகத்தில் நின்று
காயாத கானகத்தே, காயாத கானகத்தே, ஏ ஏ நானோ
காயாத கானகத்தில்
நானோ மேயாதமா
மேயாதமோ
மேயாதமா மேயாதமா
மேயாதமோ மேயாதமோ
காணக்குறவன் கண்மணி என உலகான குயில் மிக குறையுடையது மேயாதமா
கானக்குறவை கண்மணி அவள் அழகான குயில் இவள் வாயில் மேயாதமோ
இது இருந்தாலும்
அது சாயாத கொம்புரம் இருந்தாலும்
சாயாத கொம்பு, சாயாத கொம்பான ராஜாதி ராஜனே, ராஜா முகமது ஆத்துப்பட்டி என் தாய் மாரியம்மன் மீது காலையில் பாடும் ராகமே பூபாலமே. எழுந்தான் கதிரவன் ஒளியூட்டே அது இன்னும் நான் என்பதனை நினைவூட்டு எழுவாயம்மா மாரியம்மா. என் நண்பர்கள் அனைவரையுமே, அன்பர்கள் அனைவரையுமே, எத்தாய்மார்களையே எத்தாய்மார்களையே உனை நாடி வந்த எங்களையே உன்மகன் ராஜா முகமதியனையே காப்பாற்று அம்மா. என் இசை நாடக கலையினை காப்பாற்றுவாயே. ஒரு பொன்மானை நான் காண தகுகிறதோ, அம்மானை நான் ஆட தகுகிறதோ, சதங்கை என்றால் ஒரு மாது சங்கீதம் நான் பாடு.
சலங்கை என்றால் ஒரு மாது சங்கீதம் நான் பாடு.
மாவேறு கண்டேதுண்டோ பசும் பூந்தேறுகள் மேலே மாவேறு கண்டேதுண்டோ கண்டதுண்டோ.
என்னங்க இதெல்லாம் மானோட அடையாளமா?
மானையவே தேடி வந்தேன், மானையவே தேடி வந்தேன்,
இசைய பத்தியா? யாரை யாரையுமே அப்படி ஆட வச்சிடும், யாரையும் அப்படி இசைந்து வர வச்சிடும். அதான் இசையினுடைய தன்மையே.
மானையவே தேடி வந்தேன்.
நீங்க தானே சொன்னீங்க என் மேல உங்களுக்கா ஏன் இந்த வேண்டாத வேலையெல்லாம்?
உன் மேல இருக்க ஆசையில உன்னை பார்க்க உங்க அப்பா மாதிரி இருக்கு. பூவிலே மேடை நான் போடவா, பூவிலே மூடு நான் பாடவா, ஓரிரண்டி சிறு பூங்கொடி சொந்தமெல்லாம் இதுதானடி. சிங்க யார் கேட்கிற பாட்டு? அம்மா சிவகாமி. இந்த பாட்டு கேட்கிற பாட்டு தெரியுமா? காட்டில் மரம் உறங்கும் கழனியிலே நெல் உறங்கும், காட்டில் மரம் உறங்கும் கழனியிலே நெல் உறங்கும், பாட்டில் பொருள் உறங்கும் பார்க்கடலில் மீன் உறங்கும், காதல் இருவருக்கும் கண்ணுறங்காது, அது காதலன் பிரிந்து விட்டால் கண்ணுறங்காது, காதல் இருவருக்கும் கண்ணுறங்காது, காதலன் பிரிந்து விட்டால்.
என்ன எங்க பாட்டி கேக்குற வாட்டி எங்க அம்மா கேக்குற வாட்டி வரிசையா கேக்குறீங்களே.
உங்க தாத்தா கேட்கிற பாட்டு தெரியுமா?
தெரியலையே.
மாப்பிள்ள அஞ்சரை காமி.
கிளம்புங்க முதல்ல.
காதல் கதிரசமே ரிகம பதனி பதனி தப்ப பதப்ப மகரி சரிகம பதனி பனி தப்ப மத பத மகரி மக சரி ரிகம பப்பனி பனி தப்ப மக மகரி சரி க சரி ரிகம பனி பப்ப மகரி ச தப்ப மகரி சரி கம பதனி சித்த சனி. வர்றேன் வர்றேன்.
அப்படியே மெய் மறந்து போயிட்டு எங்க அண்ணனை வர வாழ்வாங்க வாழணும் முருகன் அருளால நீங்க பாக்க. அண்ணே
ஒரு அண்டா பிரியாணி வாங்கி கொடுத்து ஒரு நாள் பூரா உட்கார வச்சு, ஆமா
அவரோட இசைக்கு அவர் ஞானத்துக்கு எதுனாலும் கொடுக்கலாம், தப்பு இல்லை.
இல்ல இல்ல உட்கார வச்சு அஞ்சு மணிக்கு மேல குடிக்க தூங்காமலே பொழுது ஓட்டிட்டிய.
கொஞ்சம் ஒரு மாதிரி அண்ணே. ஆமா
சாமியை கும்பிடும்.
ஆமா, ஒரு நாள் தானே பிள்ளைய நமக்காக முடிச்சிருக்காங்க சாமி.
இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்து காலைல ஊருக்கு.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவே. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே,
ஒரு மரமானாலும் சோழி மரமாவே,
கரி கண்ணானாலும் தணிகை மலையில் கண்ணாவே, கரி கண்ணானாலும் தணிகை மலையில் கண்ணாவே, பசு புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே. நான்
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே.
ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவே. பொன்னானாலும் வடிவில் செல்லும் பொன்னாவே, கனி பூவானாலும் சரவண பொய்கையில் பூவாவே. பொன்னானாலும் வடிவில் செல்லும் பொன்னாவே, கனி பூவானாலும் சரவண பொய்கையில் பூவாவே. தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் இழந்த பேச்சாவே. தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் இழந்த பேச்சாவே. வண்ணம் வித்தானாலும் முருகன் அருளால் உண்ணாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே.
ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே.
சொல்லானாலும் கோவில் துடிக்கும் சொல்லானே, சுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையானே.
மயலுமையானாலும் பஞ்சாமிர்த சுவையானே அருள் உண்டானாலும் அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டானே தனி உயிரானாலும் முருகன் அருளால் மயிலானே நான்
மாப்பிள்ள காத்திருக்க ஆற கட்ட சென்னையிலே கந்த தோட்டம் அது, சிங்காரமயிலாடு தோட்டம் அது, உறங்காத மனக்கோயில் கொஞ்சமில்லை. இனி என்னாலும் இனி என்னாலும் ஆத்திப்பட்டிக்கு பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நான் சிரித்தால்
உலகமே
அது திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். கண்ணே பயமுறுத்தல, அந்த சத்தத்திலையாவது ரெண்டு மாப்பிள்ளைய வரமாட்டாங்களான்னு.
என்ன முருகா, சூரபத்மன் குடியிருந்து தேவர்களை காத்த வந்துட்டாங்க எல்லாரும். இந்த சத்தம் கட்டி எந்திரிக்காதவ எப்படி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவர்களும் எழுந்திருக்கிறார்.
சரி, அதானே
முருகா கல்யாணம் முருகா கல்யாணம்
முருகனா இல்ல சூரபத்மனான்னு தெரியல.
எல்லாமே நான் தான்.
முருகா நீங்களும் வள்ளி
என்ன வரம் வேண்டும்?
வரம் வேற என்ன வேண்டும்? உங்க திருவடியே சரணாகதின்னு கிடக்கிறத விட வேற எதுவும் வேண்டாம்.
என்ன வேணும்? சரி, ஆமா கேளு.
இருந்தாலும் வரம் கேட்கணும் இல்லையா? உலக மக்கள் அனைவருக்கும் வள்ளி தெய்வ எனக்கு தான் முதல் இடம்.
உனக்கா முதலிடம், உனக்கா முதலிடம், எனக்கு வேணாம்.
என் பேரே முதல்ல இருக்கணும். உங்களுக்கு இடம் வேணாம். நீங்க உட்காந்தீங்கன்னா எங்களுக்கு இடம் இருக்காது.
எனக்கு எதுக்கு இடம்? எல்லா இடமும் உனக்கு தான்.
மயில்ல எனக்கு இடம் கொடுங்க.
உனக்கே தான்.
எதுல மயில்லையா?
நீங்க என்ன பண்றீங்கன்னா பக்கத்துல நடந்து
மயில்ல ரெண்டு பேரும் போறீங்க, மயில் மயங்கிருமே மாமா.
பிரியாணி ஆயிரம் மயில்
கொஞ்சம் பெரிய மயில் பிரியாணி ஆகிறாங்க.
மயங்கினாலும் பரவாயில்ல.
எல்லோருக்கும் வள்ளி தெய்வயான தேவ சமேத சண்முகநாதராக காட்சி.
அப்படியே ஓங்கி உலகளந்த என் தாய் மாரியம்மா பேருவாடி நாங்கள் நம்பா வைத்து சாற்றி நீராடினால் தீங்கில்லாமல் நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சென்னல் ஊடுகைரோட பூக்கோளை கோயில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதி முக்கிய சீர்த்த முறை பற்றி வாங்க குடல் இருக்க வள்ளல் பெரும்பசுக்கள் என் ஆத்துப்பட்டி ஊர் பொதுமக்கள், ஆத்திப்பட்டி ஊர் பொதுமக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்து வாழ்க வளர்க வெல்க. நல்லா இருக்க, நல்லா இருக்க, நல்லா இருக்க. உனக்கே.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஒரு வாழ வேணும். வட்டி பெருக வேண்டும், வாழ்வாழ பொங்க வேண்டும்.
வட்டி பெருக வேண்டும், பால்பாடு பொங்க வேணும், புத்து பெருக வேணும்.
வேணும்.
நாடகத்தை இதுவரை நமது காத்து கண்டு ரசித்த மாபெரும் கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்திற்கு ஒளியல் ஒளி அமைத்த எங்களது குமரன் ஆடியோ சண்ப நண்பர்களுக்கும் வெளிநாடு வாழும் நண்பர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை சிறந்த முறையில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் எனது பாசமிகு அன்பு மாப்பிள்ளை கலைமூர்த்தி அவர்களுக்கும் அன்பு அண்ணா சுபதங்கராஜ் அன்பு அண்ணா அவர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் நாடகத்தின் அமைப்பாளர் எனது அன்பு மைத்துனர் எம் சி படையப்பா அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.